மூன்று இளைஞர்கள் கொலை வழக்கில் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மீது குண்டாஸ் பாய்ந்தது. puducherry ரெயின்போ நகரில் கடந்த பிப்ரவரி மாதம் பிரபல தாதா தெஸ்தானின் மகனான ரிஷி, திடீர் நகர் தேவா, ஜே ஜே நகர் ஆதி ஆகியோர் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கொலை வழக்கில் ரெயின்போ நகரை சார்ந்த பிரபல ரவுடியான சிவசங்கர், வயது முப்பத்தி இரண்டு, இவர் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோரை பெரியகடை போலீசார் கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் கைதான சிவசங்கரை குண்டாஸ் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கிழக்கு பகுதி police S P Isha Singh collector குலோத்துங்கனுக்கு பரிந்துரை செய்திருந்தார். இதையேற்று அவர் சிவசங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். puducherry வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய ஆடிப்பெரு விழா தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். puducherry வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கழுநீர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாதம் ஐந்தாம் வெள்ளியில் நடைபெறும் தேரோட்டத்தை பிரெஞ்சு ஆட்சி காலம் முதலே ஆளுநர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைப்பது வழக்கம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தின் ஆடி பெருவிழா கொடியேற்றம் கடந்த வாரம் வெகு விமர்சையாக தொடங்கியது. விக்னேஸ்வரா பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் அருள்மிகு செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று கொடியேற்றம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக செங்கழுநீர் அம்மன் ஆலய தேர் திருவிழா வெள்ளிக்கிழமையான இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகிய முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். puducherry, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். தேரோட்டமானது வீராம்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா நடைபெற்றது. தேர் திருவிழாவில் சமூக அமைப்புகள் சார்பில் அன்னதானம், தண்ணீர், மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் puducherry அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற வண்ணமயமான விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறையில் பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்ட காவலர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். மேலும் கடந்த ஆண்டின் சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்ட காரைக்காலில் உள்ள டி ஆர் பட்டினம் காவல் நிலையத்திற்கு விருது மற்றும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறையின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு பள்ளி மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனிடையே சுதந்திர தின உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி தனது உரையில் puducherry யின் மரப்பாலத்திலிருந்து முள்ளோடை வரை உள்ள கடலூர் தேசிய நெடுஞ்சாலையை அகலப்படுத்தி மேம்படுத்த ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும், ஐம்பது எம்எல்டி கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் ஐநூறு கோடியில் தொடங்கப்பட உள்ளதாகவும், puducherry விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் பனிரெண்டு ஆயிரத்திலிருந்து பதினைந்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், பெண் குழந்தைகளுக்கான முதலமைச்சரின் அரவணைப்பு திட்டத்தின் கீழ் புதிதாக பிறந்த ஐயாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு பெண் குழந்தைகளுக்கு இதுவரை தலா ஐம்பதாயிரம் வீதம் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி வைப்பு தொகையாக செலுத்தப்பட்டுள்ளதாகவும், அரசின் எந்த விதி நிதி உதவியும் பெறாத வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப தலைவிக்கு வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை இதுவரை எழுபதாயிரம் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், விரைவில் இத்திட்டம் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை செயலர்கள், அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry கடலில் இறங்கி தற்கொலைக்கு முயன்ற நபரை உயிரை பொருட்படுத்தாமல் கடலில் இறங்கி காப்பாற்றிய போலீசாரின் செயல் பல்வேறு தரப்பினரிடையே பாராட்டை பெற்றுள்ளது. puducherry கடற்கரை சாலையில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி விழா பாதுகாப்பு சம்பந்தமாக பெரிய கடை போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் காந்தி சிலை அருகே கடலில் இறங்கி ஆழமான பகுதிக்கு செல்வதாக சுற்றுலா பயணிகள் அளித்த தகவலின் அடிப்படையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பாஸ்கரன் உயிரை பொருட்படுத்தாமல் கடலில் இறங்கி தற்கொலைக்கு முயன்ற நபரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். விசாரணையில் திருச்சியை சார்ந்த ஜோசப் வயது நாற்பத்தி ஒன்பது என்பதும் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் puducherry க்கு வந்து மது அருந்திவிட்டு போதையில் தற்கொலைக்கு முயன்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு அறிவுரை கூறி ஊருக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மேலும் சிறப்பாக பணியாற்றிய பெரிய கடை போலீசாரை சீனியர் எஸ்பி கலைவாணன் உட்பட பலரும் பாராட்டியுள்ளனர்.
சுதந்திர தினத்தையொட்டி ஆரோவிலில் நடைபெற்ற போன்பயர் நிகழ்ச்சியில் திரளான வெளிநாட்டினர், உள்ளூர்வாசிகள் கலந்து கொண்டு கூட்டு தியானம் செய்தனர். puducherry அருகே சர்வதேச நகரமான ஆரோவில் அமைந்துள்ளது. இங்கு உலகத்தில் உள்ள பல்வேறு நாட்டினை சார்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி இங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்று அதிகாலையில் ஆரோவில் மாத்திர் மந்திர் அருகே உள்ள ஆம்பி தியேட்டரில் இந்திய திருநாட்டின் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக போன்பயர் ஏற்றப்பட்டு கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் மற்றும் ஆரோவில் வாசிகள் கலந்து கொண்டனர். தீப்பிழம்பின் ஒளியில் மாத்திர் மந்திர் தங்க நிறத்தில் ஜொலித்ததை பார்வையாளர்கள் வெகுவாக கண்டு ரசித்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு சேர்ந்ததால் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக எம்பி ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள வீடியோ puducherry காங்கிரஸ் கட்சி ஊடகத்துறை சார்பில் தமிழாக்கம் செய்யப்பட்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு வைத்து தேர்தல் முடிவுகளை மாற்றியிருப்பதாக எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இதனை விளக்கிய ராகுல் காந்தி தேர்தல்களில் வாக்கு திருட்டு நடப்பதாகவும் கூறியிருந்தார். அதிலிருந்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக puducherry ஊடகத்துறை ஏற்பாட்டில் ராகுல் காந்தி விளக்கம் அளித்த வீடியோ தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் puducherry காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் பெரிய திரையில் ஒளிபரப்பப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, கட்சியின் மாநில துணைத் தலைவர் தேவதாஸ், ஊடக பிரிவு தலைவர் ஆர் இ சேகர் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் மருது பாண்டியன், திருவேங்கடம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள் தனுசு, இளையராஜா, தயாளன், அசோகன், பிரபு, சூசைராஜ், உதயகுமார், சாம்பசிவம், தேவா, குணபூஷணம், குலசேகரன், சீதாராமன், ராஜாராமன், இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு, நாக சத்யா, மோகன் தாஸ், வீரபாண்டியன், அனுசியா, ஆறுமுகம் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவையொட்டி கடற்கரை சாலையில் காவல்துறை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுச்சேரியில் வருகின்ற பதினைந்தாம் தேதி நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுதந்திர தின விழா இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது. இதில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், தேசிய மாணவர் படை மாணவர்களின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கலந்து கொண்டு ஒய்யாரமாக வீர நடை போட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் அப்பகுதியை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது.
பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை சார்பில் இந்திய தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா மேற்கு தேரடி வீதி பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இயங்கி வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சுமார் ஐந்து பள்ளிகளின் சிறந்த மாணவர்களுக்கு ஊக்க பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளையின் துணை மேலாளர் தமிழரசி வரவேற்புரை ஆற்றினார். திருபுவனை கிளை மேலாளர் ஐசக் சுனில், வாடிக்கையாளர்களும் ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளருமான சூசை மரியநாதன், டோம்னிக், வில்லியனூர் கிளையின் ஊழியர் மோனிகாஸ்டி ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். பாரத ஸ்டேட் வங்கி வில்லியனூர் கிளை மேலாளர் ராஜதுரை வெங்கடேசன் தலைமை தாங்கி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து சுதந்திர தின உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. முதலியார்பேட்டை தொகுதியில் பாஜக கிளை தலைவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் தொகுதியின் பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கினார். puducherry பாஜக கட்சியின் முதலியார்பேட்டை தொகுதியின் கிளை நிர்வாகிகள் ஏற்பாட்டில் முதலியார்பேட்டை பகுதியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் கவுன்சிலரும் தொகுதியின் பாஜக பொறுப்பாளருமான சத்யராஜ் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உட்பட பள்ளி உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிளை தலைவர்கள் மீனாட்சி சுந்தரம், மனோகர், ஜெயராஜ், முருகன், நாராயணசுவாமி, ஸ்ரீனிவாசன் மற்றும் பொதுச் செயலாளர் மேகநாதன், மகளிர் அணி தலைவி வசந்தி, பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாண்டி ஓஷன் பார்க்கில் இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு பார்க்கின் இயக்குநர் அன்பு அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி ஊழியர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். பின்பு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் பரிமாறப்பட்டது. மேலும் பார்க்கின் எதிர்கால வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்று இருந்து செயல்பட உறுதிமொழி ஏற்றனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். puducherry தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக ஷைன் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் குமரன், ஜனமாறன் பில்டர்ஸ் உரிமையாளர் தங்கமணி மாறன், ஓஷன் பார்க் மற்றும் லக்ஷ்மி ஜுவல்லரி உரிமையாளர் நவீன் பாலாஜி, பல் மருத்துவ நிபுணர் டாக்டர் லக்ஷ்மி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் சுதந்திர தினம் மற்றும் நம் நாட்டு சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்ட தேச தலைவர்களின் தியாகங்களை குறித்து விளக்க உரை வழங்கினர். முன்னதாக மாணவர்கள் தேச தலைவர்கள் போன்று வெகுவாக வேடமணிந்து வருகை தந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது. மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முன்னதாக மாணவர்கள் நாட்டுப்பற்று மற்றும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தி தேசிய கொடி ஏந்தியவாறு பேரணியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரையாற்றினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாஜக கிளை தலைவர் குப்புசாமி தனது வீட்டில் தேசிய கொடியேற்றினார். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் மாந்தோப்பு வீதி மாரியம்மன் கோவில் தெருவில் பூத் நம்பர் பத்தொன்பது பகுதியில் ஊசிறு தொகுதி பாஜக கிளை தலைவர் குப்புசாமி தனது வீட்டின் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செய்தார். பாஜக கட்சி கண்ணன் கலந்து கொண்டார். தொடர்ந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் சுதந்திர தின விழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் சுதந்திர தின விழா சிறப்பு கிராம சபை கூட்டம் நடுப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகம் அருகே நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை வகித்தார். ஒன்றியக்குழு உறுப்பினர் கல்பனா பன்னிவளவன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி, வானூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், மணிவண்ணன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், வானூர் வீடியோ அலுவலக பயிற்சியாளர் பரசுராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி செயலர் உத்ரகுமார், கிராம நிர்வாக அலுவலர் உமா, கிராம உதவியாளர் வார்டு உறுப்பினர்கள் கிருஷ்ணராஜ், வளர்மதி, கலா, மகேஸ்வரி, ரேஷன் கடை விற்பனையாளர், அங்கன்வாடி பணியாளர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல், மகளிர் சுய உதவிக் குழுக்களை கௌரவித்தல், ஜல்ஜீவன் இயக்கம், மக்கள் வாழ்வாதாரம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
puducherry வருமான வரித்துறையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் puducherry இணை ஆணையர் அன்பழகன் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் puducherry வருமான வரித்துறை வளாக அலுவலகத்தில் சுதந்திர தின விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் puducherry இணை ஆணையர் அன்பழகன் தலைமையேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அலுவலக காவலர்களின் அணிவகுப்பில் பங்கேற்று சுதந்திர தினத்தின் பெருமையை பற்றி சிறப்புரையாற்றினார். விழாவின் ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி கிஷோர், வருமான வரி அதிகாரிகள் ராதாகிருஷ்ணன், வருமான வரி ஆய்வாளர் கோவிந்தன் மற்றும் அலுவலக கண்காணிப்பாளர் தயாநிதி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். மேலும் அலுவலகத்தில் பிற அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களும் உற்சாகமாக கலந்து கொண்டு தேசிய உணர்வை பகிர்ந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் பாஜக ஓபிசி சார்பில் தேசிய கொடி ஏற்றி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா வழங்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் ஓபிசி அணி முன்னாள் தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் பொறுப்பாளர் T K S M Meenakshi Sundaram மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா, மணியம்மை, வடக்கு தொகுதியின் தலைவர் பாலசுப்ரமணியன், சசிகுமார் உள்ளிட்ட திரளான பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் தேசிய கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக puducherry வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி தேசிய கீதம் இசைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களை பற்றி சிறப்பு வரலாற்றை எடுத்து கூறினர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் மாணவர்களுக்கு வழங்கி வரலாற்றின் சாதனைகளை பற்றி எடுத்து கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர், துணை வட்டாட்சியர் பிரேம் சுந்தர், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அதிகாரிகள், வில்லியனூர் வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஊழியர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் விளையாட்டுக் கழகம் சார்பாக இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடினர். இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பொதுமக்களும் வெகு சிறப்பான முறையில் சுதந்திர தின விழாவை கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் கொடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள குலோத்துங்க சோழன் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக தலைவர் ஐயனார் தலைமையில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்பட்டு தேசிய கொடிக்கு மரியாதை செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ராமதாஸ், உறுப்பினர்கள் ராஜசேகர், திலீப், வேலு, மணிகண்டன், கார்த்திக், சவுந்தர், சின்னராசு உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் பாஜக சார்பில் பேரணி நடைபெற்றது. நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் வீடுகள், வர்த்தக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று பிரதமர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. இதனையடுத்து மாவட்ட பாஜக சார்பில் நடைபெற்ற பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணி மாவட்டத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பொய்யாத மூர்த்தி விநாயகர் கோவிலில் நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில துணைத் தலைவர் ரத்னவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் மாநில துணைத் தலைவர் கணபதி, மாநில செயலாளர் துரை சேனாதிபதி, மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை விடுதலை நகரில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கினார். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட விடுதலை நகரில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழா மற்றும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்பகுதி மக்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பள்ளி உபகரணங்களை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் admk நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் கடற்கரை சாலையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர தின விழா உரையில் அமைச்சர் திருமுருகன் பேசுகையில், காரைக்கால் மாவட்டம் வளர்ச்சிக்காக புதுச்சேரி அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். சுதந்திர தின விழாவில் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சுதந்திர தின விழாவில் ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்திய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா மதகடிப்பட்டு கிராமத்தில் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயனார் ஏற்பாட்டில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயனார் ஏற்பாட்டில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வெளியூர் துணை வட்டாட்சியர் பிரேம்சந்தர் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கினார். மேலும் அப்பகுதியை சார்ந்த இளைஞர்களை பாராட்டும் விதமாக திருபுவனை தொகுதியளவில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் முதல் இடத்தை வென்ற இளைஞர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்து வாழ்த்துக்கள் கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் வீரப்பன், ஆதி மூலம், மணிகண்டன், ஆனந்தராஜ் மற்றும் அப்பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் இந்தியா முன்னேற்றம் அடைந்த பொருளாதார சக்தியாக உருவெடுக்கும் என்று மாஹேவில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் அமைச்சர் ஜான்குமார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பிராந்தியமான மாஹே பிராந்தியத்தில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் அமைச்சர் ஜான்குமார் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் மற்றும் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பினை ஏற்றுக்கொண்டார். பின்னர் காவல்துறை மற்றும் அரசு துறைகள் பள்ளி மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவில் மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமத் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து சுதந்திர தின விழா உரையாற்றிய அமைச்சர் ஜான்குமார், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர ஆண்டு நமது தேசத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் புதிய உறுதி, புதிய உற்சாகம் மற்றும் புதிய ஆற்றல் கொண்ட திருநாளாகும். நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரம் எண்ணற்ற முன்னோர்கள் செய்த தியாகம், துறவு மற்றும் தவத்தின் பயனாகும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் இந்தியா முன்னேற்றம் அடைந்த பொருளாதார சக்தியாக உருவெடுக்க புதிய கண்ணோட்டத்துடன் நாடு தயாராகி வருகிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார இலக்கை அடைவதற்காக புதுச்சேரி அரசு உறுதியாக செயல்பட்டு வருகிறது. இந்த இலக்கை அடைவது நம் அனைவரின் கூட்டு பொறுப்பாகும்.
இதனைத் தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் மாஹே பகுதியில் நடந்த முக்கிய முன்னேற்றங்களையும் வரவிருக்கும் திட்டங்களையும் பட்டியலிட்டு சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். puducherry தட்டாஞ்சாவடியில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், விடுதலை போராட்ட வீரர்கள் தங்களது உயிரை கொடுத்து வாங்கிய சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும் என்றும், puducherry அரசு துறைகளில் ஆதிதிராவிடர் நலத்துறை முன்மாதிரியான துறையாக செயல்பட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் உறுதியேற்க வேண்டும் என்றார். இந்த விழாவில் துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், கதிரவன் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் திருத்தேர் வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் தொண்டமானத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்ட விழா நேற்று முன்தினம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்தனர். தொடர்ந்து வியாழக்கிழமை காலை பிடாரி மீனாட்சி அம்மன் திருத்தேரில் வீதி உலாவும். அதனைத் தொடர்ந்து குதிரை வாகனத்தில் ஸ்ரீ பிடாரி மீனாட்சியம்மன் தாய் வீட்டு சீதனம் பெற்றுக்கொண்டு மின் அலங்காரத்தில் ராமநாதபுரம் கிராமத்தில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வீதி எங்கும் வீட்டு வாசலின் முன்பும் பெண்கள் அனைவரும் சுவாமிக்கு தீபாரதனை காண்பித்து படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி வீதி உலாவை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற சுவாமி வீதி உலாவில் இளைஞர்கள், பெண்கள், பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினர் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ சக்கர விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ் என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி, விழா குழுவினர் மற்றும் ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர். கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி மூன்றாம் நாள் மண்டல அபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தன. நிலையில் நாற்பத்தி மூன்றாம் நாள் மண்டல பூஜையானது விழா குழுவினர்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கோடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.